Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்கிற நம்ம பழமரங்கள், நம்மளுக்கு கடையில் கூட கிடைக்காத பழமரங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. அது என்னென்ன பழம்னு பார்ப்போம். நம்ம மல்பெரிங்க, நாட்டு மல்பெரி. இது வந்து ரெட் கலர் ஆகி, க்ரீன்லேருந்து ரெட் கலர் ஆகி அதுக்கப்புறம் தாங்க பிளாக் ஆகும். பிளாக் ஆகும்போது தான் நல்ல இனிப்பு வருங்க. இது ஈஸியாக நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவே வளர்க்கலாங்க. ஈஸியான வளரக்கூடிய பிளான்ட்டு தான் இது. எங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டில் யார் வீட்டில் இருந்தாலும் சின்ன கட்டிங்ஸ் வச்சிங்கனாவே நல்லா வருங்க. நம்ம மாடிக்கு போகும்போதெல்லாம் கண் நம்மளுக்கு கையில் கை நிறைய பழங்கள் கிடைக்கும். அதை சாப்பிட்டே நம்ம வந்து செடிகளுக்கு வேலை பண்ணலாம். அவ்வளோ எனர்ஜெட்டிக்கான பிளான்ட்டு, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த இலைகள் வந்து பட்டுப்பூச்சிக்கு நம்ம வந்து உணவு உணவாக்கி அதை வந்து பட்டுப்புழு பட்டு தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த இலைகள் அதில் அதுக்கு யூஸ் ஆகுது. அவ்வளோ மருத்துவ குணம் கொண்ட மல்பெரி, நிறைய விட்டமின்ஸ் இருக்குதுங்க. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட். பிளாக் கலராக இருக்கிற பழங்கள் எல்லாமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் இது வந்து நம்ம ஈஸியாக வளர்க்குறதுனால கண்டிப்பாக எல்லார் வீட்டு மாடி தோட்டத்துலேயுமே நம்ம பைசா கொடுத்து வாங்க வேண்டிய வேலையே இல்லைங்க. கட் பண்ணி வச்சாவே வந்துடும். அதனால் எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க. எல்லோரும் ஈஸியாக வளர்க்குறாங்க. இது மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மல்பெரி இருக்குங்க. நிறைய காய்க்கும். நான் எனக்கு பிடிச்சி பிடிக்குதுங்க. நல்லாயிருக்கும். நல்லா பிளாக்காக இருக்கும்போது செம்ம இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட க்ரீன் கலர் மல்பெரி இருக்கும். அது நல்லா பெரிய தொட்டியில் வச்சு தட்டு நிறைய பழம் பழுக்குங்க. அது பயங்கரம். இதை விட மூணு நாலு மடங்கு இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். க்ரீன் கலரில் தாங்க இருக்கும். அது நம்ம சேனலில் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். அது இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்கேன், வரும். இது பாருங்கள், பிளாக்கில் ஆகிட்டு கையெல்லாம் ஃபுல்லாக பிளாக் கலர் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சிகப்பு கொய்யாங்க, பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இது வந்து இலைகள் முதல் காய் பழம் முதல் எல்லாமே சிகப்பு கலராக தாங்க இருக்கும். ரெட்டிஷ் கலராக இருக்கும். கட் பண்ணாவே நம்மளுக்கு பீட்ரூட் கலர் இருக்கும். பீட்ரூட் கொய்யா, ரெட் கொய்யா, எது வேணாலும் சொல்லலாம். எப்பயுமே சிகப்பாக இருக்கிறது எல்லாத்துக்குலேயும் விட்டமின்ஸ் ஜாஸ்தி. வெள்ளை கொய்யா விட நம்மளுக்கு வந்து சிகப்பு கொய்யாவில் மருத்துவ குணங்கள் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஏன்னா பீட்ரூட்டில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதோ அந்த மாதிரி தான் இந்த கொய்யாலையும் இருக்கும். பீட்ரூட் கலர் வந்து எப்பயுமே ரத்த பியூரிஃபை பண்ணுறது, ரத்த விருத்தி ஜாஸ்தியாக்கிறது எனக்கு தெரிஞ்சது.
அதனால் இனிப்புன்னு பார்த்திங்கன்னா வெள்ளை கொய்யா விட இதில் கம்மி தாங்க. அதுக்கப்புறம் இலந்தைங்க நம்ம பச்சை கலரில் வருது பார்த்திங்களா, க்ரீன் கலர் இலந்தை, அந்த ம அந்த மரம் இது ஒரு ஆறு மாதத்துலேயே காய் வச்சிடுச்சிங்க. நிறைய காய்ங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியம். ஒரே ஃபாஸ்ட்டு க்ரோத்து. எனக்கு சிக்ஸ் மந்த்லேயே இது கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்டு மாடியிலையும் இருக்கும். ஏன்னா நிறைய காய் க காய்க்கிறதெல்லாம் வந்து நம்ம மாடியில் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. மாடியிலேருந்து ஒரு பழம் எடுத்து சாப்பிடும்போது அதில் ஆர்கானிக்காக நம்ம அறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நிறைய காய்ங்க, நிறைய பூ வச்சு நிறைய காய்ங்க. எப்படியும் இருபது இருபது முப்பது காய் காய்ச்சிது, நல்லாவே காய்ச்சிது, நல்லாவும் இருக்குதுங்க. இன்னும் பழுக்கலை, காயாக தான் இருக்குது. அப்போ கூட நான் ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்றது தான். இந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் பழுத்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் போல், நல்லாவே இருக்குது. எல்லார் வீட்டு மாடியிலையும் இருக்க வேண்டிய இந்த அரிய வகை. இது வந்து அரிய வகைன்னு சொல்ல முடியாது, இது மார்க்கெட்லேயே கண்டிப்பாக கிடைக்குதுங்க இது. அதனால் ஈஸியாக வளர்க்கக்கூடியது. மாடியில் நம்ம வந்து பழம் வளர்க்கணும்னு நினச்சா இந்த பழம் கண்டிப்பாக வளர்க்கலாம். அதனால் இதை வளங்க. இதுக்கெலாம் வந்து மெயின்டெனன்ஸ்னு எதுவுமே இல்லைங்க. சாதாரண மண்கலவை மட்டும் பேசிக்காக நம்ம இலைத்தழைகள் போட்டு நம்ம வளர்க்க வைக்கும் போது நல்லா வந்து வளருங்க சூப்பராக. என்னோடய மாடியில் இதுதாங்க நான் பண்ணுறது. ரொம்ப கேர்லாம் நம்ம கொடுக்க வேணாம். காய்கறி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னாவே நம்மளுக்கு அரிசி கழுவுன தண்ணி வாரம் ஒரு தடவை நல்ல ஈல்டு கொடுக்கும். மண் கலவை தான் மெயினாக கொஞ்சம் குரோ. நான் இந்த இலந்தை வந்து சின்ன தண்ணி கேனில் தாங்க வச்சுருக்கேன், பெருசு கூட வைக்கவே இல்லை. தண்ணி கேனில் சும்மா நட்டு விட்டேன், சூப்பராக வளர்ந்துருச்சிங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட்டு நான் என்கிட்ட வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக இருக்குது. வந்த புதுசாக நல்லா காய்ச்சிது. அதை நான் கேர் பண்ணவே இல்லை. இந்த வாட்டி தான் ஒரு ரெண்டு காய் காய்ச்சிதுங்க ஸ்டார் ஃப்ரூட்டு. ஒன்று முதலே அணில் கடிச்சிடுச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சரி இதையும் கடிச்சிட்டோம். கையோ கையோடு வருங்க. நம்ம க பழம் முத்திடுச்சுன்னா நம்ம கை வைக்கும் போதே கையோடு வரும். இங்கே ஒரு மூணு பிஞ்சு இருக்குதுங்க. ஒரு அஞ்சு காய் இந்த வாட்டி காய்ச்சிது. அது மண்ணை கொஞ்சம் கிளறி விட்டு கொஞ்சம் மருந்து கொடுத்தோம்னா நிறைய காய் காய்க்குங்க. ஏன்னா செடி கொஞ்சம் பெருசாக தான் ஆயிடுச்சு. நம்ம அந்த மரம் வந்து தடிமனாக ஆயிடுச்சு. அப்போ வந்து முதிர்ச்சியான காய் இது வரும்போது நம்மளுக்கு நிறைய ஹீல்டு கொடுக்கும், நிறைய காய் கொடுக்கும். எங்கள் மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு நான் பழம்னு சாப்பிட்டது இந்த இந்த அத்தி தாங்க. அத்தி வந்து காயோடு நான் வாங்கின்னு வந்து வச்சேன். இது ஒரு அஞ்சு வருஷத்து மரங்க, இன்னும் இருக்குது. இப்போ மூணு காய் வச்சுது. மூணுலாம் வைக்காதுங்க. அத்தி வந்து முப்பது நாற்பது காய் வைக்குங்க. நான் தோட்டம் வரும்போதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டே இருப்போம். இப்போது அது பழைய ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் கம்மியாக இருக்குது காய். ஒரு மூணு காய் தான் வச்சுருக்கு. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செரி பழங்க. செரியும் இலந்தையும் ஒன்றா வாங்கினா ஒரே டைம் வாங்கி வச்சதுங்க. ரெண்டுமே ஆறு மாதத்துலேயே காய் வச்சிருச்சுங்க. இதெல்லாம் நல்லா க்ரோத் கட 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 கடன்னு வருதுங்க. ஈஸியாக வருது. ரெண்டு பழம் வச்சது, ரெண்டும் அணில் கடிச்சிருச்சுங்க. திரும்ப ஒரு நாலஞ்சு பழம் வச்சுருக்குது. விட்டமின் சி நிறைய சத்து நிறைஞ்சது செரி பழங்க. அது வின்டரில் தான் நல்லா காய்க்கும். அதுக்கடுத்தது என்கிட்ட இந்த அஞ்சு வருஷமாக இருக்கிற கொய்யாங்க. அந்த கொய்யா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது நாட்டு வெரைட்டிஸில் சேர்ந்ததா, அது ஹைப்ரிட் வெரைட்டிஸில் சேர்ந்ததான்னு தெரியல. ஆனால் சின்ன மரத்துலேயே எனக்கு காய் கொடுக்கும். ஒரு சிட்டிங்ஸ்லேயே நம்மளுக்கு பத்துலேருந்து இருபது காய் வைக்கும். நம்ம மாடி வரும்போது கட் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிப்பு நல்லா இனிப்பாக இருக்கும். சிகப்பு கொய்யாவில் இனிப்பு கம்மி தான். ஆனால் இதில் வந்து நல்லா இனிப்பு இருக்கும், நிறைய விதைகள் இருக்கும், நல்லாவே காய்க்கக்கூடியது. இது போன வருஷம் அப்படியே வின்டர் சம்மரில் போ செத்து போயிட்டா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா தழைஞ்சி வந்துடுச்சு. கட் பண்ணி விட்டுருவாங்க. இன்றைக்கி மூணு கொய்யாவும் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி, இது மல்பெரி, அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் ஒன்று, அதுக்கப்புறம் இலந்தை ஒன்று. இவ்வளோ தாங்க பழங்கள். நான் அப்பப்போ அறுத்து நம்ம அறுவடை பண்ணி நான் சாப்பிட்ருவேங்க. எங்கள் மாடி தோட்டத்து பழங்கள் இதெல்லாம் வந்து நம்ம கடையில் கூட கிடைக்கவே கிடையாதுங்க. நம்ம மாடியிலேருந்து ஈஸியாக வளர்க்கலாங்க. நல்லா கொய்யா வந்து நான் டெய்லியுமே அரைப்பேன். அதில் வந்து ஏற்கனவே ஒரு மூணு கொய்யா அறுத்தேன். அன்றைக்கி ஒரு மூணு கொய்யா அறுத்தேங்க. இங்கே பார்த்திங்கன்னா நல்லா பழமாகிடுச்சிங்க. நல்லா பழம் வாசனை வரும் நல்லா. ஆனால் இனிப்பு கம்மி தாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு விட்டமின்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா பீட்ரூட் கலரில் இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். இதுவும் நல்ல டேஸ்ட்டுங்க, நல்லாவே இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. ஸ்டார் ஃப்ரூட்டும் நான் இனிப்பு ஸ்டார் ஃப்ரூட்டும் நான் ஏன்னா ஸ்டார் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் புளிக்கும், அதாவது நம்ம நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா பழுத்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாவே இருக்குங்க. எல்லா பழமும் நான் நம்ம மாடியிலேருந்து அறுவடை பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. என்கிட்ட வெள்ளை கொய்யா வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஸ்டார் ஸ்டாராக வரும் பாருங்கள். அதனால தான் இதுக்கு ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு வச்சு. கட் பண்ணாவே ஸ்டார் ஸ்டாராக வரும். அந்த வெள்ளை கொய்யா வந்து சூப்பராக இருக்குது. இது ஒரு கொய்யா கட் பண்ண நல்லாவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்து பழங்கள்ங்க. நம்ம மாடியில் இருபது இருபத்தி மூணு வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் காய் வரும்போது கண்டிப்பாக காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் மாடியில் வச்சு அறுவடை பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.